ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி கிளம்பிட்டோம். கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்கான்னு தெரில தர்மபுரிக்கு. வாங்க பார்க்கலாம். சரிம்மா போயிட்டு வரோண்ணா. பாய் டேனி, பாய் டேனி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு வந்துட்டோம். சரிப்பா, பாய்ப்பா, பத்திரம்ண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயம்பேடில் இருக்கேன். குணாவும் புக் பண்ணியிருக்காராம். தம்பி, டான்ஸர் தம்பி, அவரையும் புக் பண்ணியிருக்காரு. அவரும் வந்துட்டுருக்கேன்னாரு. இருங்கண்ணா நானும் உங்கள் கூட வந்துடுறேன்னாரு. சரி, அதான் பைக் பார்க்கிங்கில் இருக்கேன்னாரு. வந்தாருன்னா ஸ்ட்ரைட்டாக இப்போ தர்மபுரிக்கு பஸ் இருக்கான்னு தெரில. கிருஷ்ணகிரி கிடச்சா கிருஷ்ணகிரி போய் அங்கேருந்து தர்மபுரிக்கு மாறிக்கலாம். வாங்க, அவர் வந்தாருன்னா அப்படியே கிளம்பிடலாம். குணா தம்பி வந்துட்டா போல், அதை வரா போல தெரிதா. என்னப்பா எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், சாப்பிட்டேண்ணே.
சாப்பிட்டியா? ம் சரி வாங்க.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
ஓகே ஓகே, வணக்கம்.
வாங்க பஸ்ஸில் போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு உள்ளே போயிட்டுருக்கோம். ஆனால் நிறையா மக்கள் பாவம் தூங்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் தான் இப்போ எல்லோரும் எழுப்ப போகிறோம்.
ம் பஸ்ஸு இப்போதைக்கு இருக்கான்னு தெரில. எந்த பஸ்ஸு, கிருஷ்ணகிரி பஸ் இருந்தாலும் ஓகே, தர்மபுரி பஸ் இருந்தாலும் ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பெங்களூர் பஸ்ஸு தான் இருக்குது. அதில் கிருஷ்ணகிரி போயிட்டு கிருஷ்ணகிரிலேருந்து தர்மபுரி போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஏறிட்டோம். கிருஷ்ணகிரியில் இறங்கி அங்கேருந்து தர்மபுரி போயிடலாம். ஓகேவா?
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி மூன்றாவது விடிகாலில் டீ சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. ஆ ஒரு பஸ்ஸு தான் இருக்குது.
டீ டீ சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கும்பகோணம் டிகிரி காஃபி சாப்பிட்றீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க, அனைவரும் சாப்பிட்லாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணகிரி வந்து இறங்கிட்டோம். தர்மபுரி பஸ் ஏறி தர்மபுரி போனோம். வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி சாப்பிட வந்திருக்கோம் பஸ் ஸ்டாண்டில். வாங்க காஃபி சாப்பிட்லாம். எப்போ கிருஷ்ணகிரி வந்தாலும் இங்கே தான் காஃபி சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். தர்மபுரி தர்மபுரி பஸ் அங்கே நிற்கிது. வாங்க போய் ஏறிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், தர்மபுரி பஸ் ஏறிட்டோம். தர்மபுரி வந்து தான் அங்கே பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தர்மபுரி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். தம்பி வந்து டீ சாப்பிட்லாம், இங்கே ஒரு டீ சாப்பிட்லான்னாரு. ஏன்பா அப்படின்னா, கடை பேரே நல்லா இருக்குண்ணா அதனால் சாப்பிட்லான்னாரு. வாங்க கடை பேரை காட்டுறேன். தம்பி வந்து இந்த பேரை பார்த்ததுமே நான் இங்கே தான் டீ சாப்பிடுவேன்ட்டார். பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட வந்திருக்கோம் டீ ஸ்டாலுக்கு.
தம்பி வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சப்பன் டீ ஸ்டாலில் தான் டீ சாப்பிடுவேன்ட்டாரு. சரி, அதனால் அவர் மட்டும் சாப்பிட்டோன்னு சொல்லிட்டோம். இப்போ தம்பி பார்த்தீங்கன்னா குஞ்சப்பன் பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே டீ கடையை பார்த்துட்டார், குஞ்சப்பன் டீ ஸ்டாலை பார்த்துட்டு நான் அங்கே தான் டீ சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிச்சி டீ வாங்கி சாப்பிட்றாப்ப. நாங்கள் இன்னொரு ஊர் போனோம். சரி அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்னு, இங்கே தான் டீ சாப்பிடுவேன் அப்படின்னாரு.
Wow, very nice.
கொஞ்சம் குஞ்சப்பன் டீயா?
So meta ஜும் சின் துபாக்கா டும் டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொம்முடி கடத்தூர் அங்கே வர சொன்னாங்க. இந்த இந்த பஸ் தான் நினைக்கிறேன். பொம்முடி கடத்தூர், கடத்தூர் வந்தால் பிக்கப் பண்ணிக்கிறாங்களாம். போகலாம், அங்கே போகலாம். இந்த பஸ் தான் கடத்தூர், கடத்தூர் பஸ் ஏறி. இப்போ பார்த்தீங்கன்னா கடத்தூர் வந்து இறங்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
கடத்தூர்லேருந்து வந்து பிக்கப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஊருன்னு தெரில நிகழ்ச்சி.
ஆனால் யார் வருவாங்கன்னு தெரில.
ஏன்னா நேற்று ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வந்தோம் காலையில் சென்னையிலேருந்து.
அப்புறம் தருமபுரி வந்தோம், கடத்தூர், கடத்தூர்லேருந்து மொரப்பூர் போவோம்.
கிருஷ்ணகிரிலேருந்து தர்மபுரி, தர்மபுரிலேருந்து கடத்தூர். இப்போ இங்கேருந்து மொரப்பூரா எங்கே நிகழ்ச்சின்னு தெரியல.
அப்புறம் அம்பத்தூர், திண்டுக்கல்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. இங்கேருந்து ஈவினிங் வேன் வரும், வேனில் ஸ்பாட்டுக்கு கிளம்பிடலான்ட்டாரு. அதான் அவர் வீட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். ஃபுல்லாக நம்ம டான்ஸ் டீம் வந்திருக்காங்க. டான்ஸ் டீம் ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ப்ராப்பர்ட்டிலாம்.
நான் இன்னைக்கு போட்டுக்கிற காஸ்டியூம் எதுக்கு தெரியுமா எடுத்து வச்சேன்? விஜய் சாங் அப்பம் பண்ண போட்டு எடுத்து வச்சேன். நீ சாமி பாட்டுக்குன்றது.
ஆ இது
ஆமாயா.
ஆ ஆ
போட்டது விரிச்சு போடியா, செம்ம பெருசா இருந்தது.
ஃபுல்லாக ரெடி ஆகிட்டுருக்கு ப்ராப்பர்ட்டிலாம். இது காளியம்மன், டபுள் அம்மன் வரும் வேலை.
வா வா, வெயிட் பண்ணு, நானும் வரேன். வந்து நான் காலையில் வருவேன்.
அப்புறம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆ நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ராப்பர்ட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. இப்போ சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான்.
சோட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் வந்துச்சு, தோசை. தோசை சாப்பிட்லாம். ப்ராக்டிஸ் போகுது, எல்லாம் ப்ராக்டிஸ். கொஞ்சம் கிளம்பிட்டோம். வேன் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா அண்ணன் தான். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டேஜுக்கிட்ட வந்துட்டோம்.
வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தல எழுத்து எழுத்து.
காவல்துறை ஐயா அவர்கள் கலைஞர் சார்பாக மற்றும் ஊர் பொம்மை சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி கொண்டு நிகழ்ச்சி ஒரு சிறப்பான வாரி வாரி வழங்குவது தென்னக புகழ் மாஸ்டர் இலவச பெரியோர் கூடிய உங்கள் தமிழ் பாய், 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 தமிழ் பாய், தமிழ் பாய்.
நகரும் பூமிய மொத்தமா முடிச்சா எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது.
அதுக்கு ஒரு சிறப்பான
வேற லெவலில் வேற லெவலில் போச்சு.
சிறப்பான
யாரோட நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க இவரோட நிகழ்ச்சி தான். வேற லெவலில் போச்சு நிகழ்ச்சி.
மிகவும் சிறப்பாக போனது உங்கள் தமிழ் பாய்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் இருக்கோம். இம்ம நம்ம இளவரசோட நிகழ்ச்சி வந்தோம். நல்லா அருமையாக நடந்தது, சிறப்பாக முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் வேற லெவலில். நம்ம அஜித் மணி அண்ணன் வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவரை பார்த்ததில். அப்புறம் நம்ம
ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் அஜித் மணி. முதல் முறையாக தல தளபதி செந்தில் வந்து தலை பொறுப்பு நம்மகிட்ட கொடுத்துருக்காரு.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
உண்மையாக சொல்லணும்னா நல்ல சூப்பரான ஒரு நல்ல மனிதர், அன்புக்குரிய நண்பர், அருமை சகோதரர் என்னுடைய செந்தில் பிரதர் மற்றும் captain Vijayakanth Palaniswami sir.
ம் ம் thank you thank you Palaniswami மாமா.
வணக்கம். சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சது.
திருமாவளவன். ஆ லட்சுமி.
அவர் லட்சுக்குட்டி திருமாவளவன் வந்திருக்காரு. தலை தளபதி விட்டு கலக்கிட்டாங்க இன்னைக்கு. சிறப்பாக நிகழ்ச்சி வந்து நம்ம நண்பர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார்.
ஆமாம் ஆமாம், தேங்க்யூண்ணா.
வீடியோலாம் நிறைய எடுத்து கொடுத்துருக்காரு. அருமையாக வந்திருக்கு.
இவனை நேம் எஸ்.
துக்கப்பிரியன். ஓகே, நன்றி நன்றி.
தேங்க்யூண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது. தர்மபுரியில் வேறு லெவலில் போச்சு நிகழ்ச்சி. பார்த்தீங்கன்னா மூ மூணு டீம் போட்டிருந்தா போல், அப்புறம் கேரளா டீமு அப்படி இப்படின்னு போட்டிருந்தா போல், அஞ்சு ஆர்டிஸ்ட் போட்டிருந்தாரு.
அஞ்சு ஆர்டிஸ்ட் போட்டிருந்தான்.
நான் வந்து தளபதி கெட்டப் பண்ணேன்.
நான் வந்து மோட்டு பட்டில் பண்ணேன்.
தலை கெட்டப்புக்கு வந்து அஜித் மணி அண்ணன் வந்தார். அப்புறம் விஜயகாந்த் பழனிசாமி மாமா வந்திருந்தாங்க. அப்புறம் லட்சிக்குட்டி எம்ஜிஆர்லாம் பண்ணுவார், அவர் வந்திருந்தார். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு தான் காசு தரல, நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு இனிமேல் கொடுத்துருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் இப்போ
அம்மா பொதுவாக காசு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க.
சொல்லிக்கிறாரு. அதனால் நாங்கள் கிளம்புறோம் சென்னைக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக வெற்றி நமதே.